ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. அஞ்சலி, அது மட்டும் இல்லை விஜி, அந்த விக்ரம் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு ஹனிமூன் வேற போக போறானாம் என்றாள் எரிச்சலான முகத்தோடு. விஜி மனதிற்குள், பின்ன பொண்டாட்டி கூட ஹனிமூன் போகாமல் உன் கூடவா ஹனிமூன் போவான், இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்றா பாரு என்று எண்ணியபடி வெளியே, என்னடி சொல்ற, ஹனிமூனுக்கா? இதை இப்படியே விடக்கூடாது அஞ்சலி. அவங்க மட்டும் ஹனிமூன் போயிட்டாங்க அப்புறம் அவங்களுக்குள்ள இருக்க லவ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும், அப்புறம் அவங்கள பிரிக்கவே முடியாது, பாத்துக்கோ. அஞ்சலி, எனக்கு மட்டும் என்ன அவங்க ஹனிமூன் போகணும்னு ஆசையா? நான் தான் என்னமோ டிக்கெட் வாங்கி அவங்கள ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி பேசுற. அவங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நான் கேட்டேன், அதுவும் எங்க போறாங்கன்னு தெரியுமா? பாரிஸ். அவளின் கோபம் அவளின் முகத்திலேயே அப்பட்டமாக தெரிந்தது. விஜி, இங்க பாரு அஞ்சலி, இந்த விஷயத்துல உனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்ச ஒரே ஆளு உங்க மாமா தான். விஜி கூறியதை கேட்ட பிறகு தன் நெற்றியை சுருக்கி சிந்தித்த Anjali, yes you are correct Viji, மாமா நினைச்சா கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. விஜி, அப்போ நீ உங்க மாமா கிட்டேயே ஹெல்ப் கேட்கலாமே, தேவையில்லாமல் இப்படி டென்ஷன் ஆகிறத விட்டுட்டு ரிலாக்ஸா இரு. Anjali, thank you so much Viji, உன்னை மாதிரி ஒரு உண்மையான ஃப்ரெண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு எப்போ எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நீ தான் சரியான சொல்யூஷன் சொல்ற. நான் போய் மாமாவை பார்க்க கிளம்புறேன் என்று புன்னகை முகமாக அங்கிருந்து கிளம்பினாள். விஜி, நம்ம என்ன சொன்னாலும் நம்புறாளே, அவ்வளவு நல்லவளா இவ? எப்படியோ இவளால் நமக்கும் லாபம் இருக்குல்ல, இவகிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாவது அவளுக்கு ஹெல்ப் பண்ணாதான் நம்ம சாப்பிட்றது நமக்கு செரிக்கும் என்று எண்ணியவள் தன் வேலையை பார்க்க தொடங்கினாள். சுந்தரம், இது எப்போ நடந்தது அஞ்சலி? அஞ்சலி, இன்னைக்கு தான் மாமா, எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், எப்படியாவது அவங்க பாரிஸ் போறதை தடுக்கணும். சுந்தரம் தன் தாடியை தடவியபடி மர்ம புன்னகையை சிந்தியவர், ஓ தாராளமா பண்ணிடலாமே, அவளுடைய கையை காலை உடைச்சிட்டா எப்படி அவங்களால் ஃபாரின் போக முடியும்? அஞ்சலி, வாவ் சூப்பர் மாமா, இதுக்கு தான் உங்களை நான் தேடி வந்தேன். நீங்க என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கோங்க, அவளுக்கு என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அவங்க பாரிஸ் போகக்கூடாது, அவ்வளவுதான். சுந்தரம், பிரச்சனையை இந்த மாமா கிட்ட சொல்லிட்டல்ல, இனிமே நடக்க வேண்டியதை நான் பாத்துக்கிறேன், நீ போய் நிம்மதியா இரு என்று அஞ்சலியை அனுப்பி வைத்தார். விக்னேஷ், அப்பா இதெல்லாம் தேவையா? அவ தான் இப்படி பண்றானா, நீங்களும் அவ சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சப்போர்ட் பண்றீங்களே. கல்யாணமாகி புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களை பிரிப்பது எல்லாம் பாவம்பா. சுந்தரம், ஏன் விக்னேஷ், நீ எனக்கு பிறந்த பையன் தானே? விக்னேஷ் அதிர்ச்சியாக, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? சுந்தரம், நீ நடந்துக்கிறத பார்க்கும் பொழுது எனக்கும் அப்படிதான் இருக்கு.
என்னுடைய குணத்துக்கும் உன்னுடைய குணத்துக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கே, அதான் கேட்டேன். ஏண்டி பரமு, ஒருவேளை ஆஸ்பத்திரியில் நமக்கு பிறந்த பிள்ளைக்கு பதில் வேறு ஏதோ ஒரு பிள்ளையை கொடுத்துட்டாங்களோ? என் குணத்துல பாதி கூட இவனுக்கு வரலையே. சுந்தரத்தின் கேள்விக்கு அவரின் மனைவி பரமேஸ்வரி எந்த பதிலும் அளிக்காமல் அமைதியாக நின்றிருந்தார். சுந்தரம், நானும் உன்னை கட்டின நாளிலிருந்து பாக்குறேன், இப்படி வாயை மூடிக்கிட்டு ஊமையாட்டம் இருந்தே காரியத்தை சாதிச்சிடுற. இங்க பாரு விக்னேஷ், ஒழுங்கா என்னை பார்த்து எப்படி வாழ்க்கையில் உருப்படுறதுன்னு கத்துக்கோ. இப்படியே பாவம் புண்ணியம் பத்தி பேசிக்கிட்டு இருந்தேனா கடைசி வரைக்கும் ஒண்ணும் இல்லாமல் உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான் என்று கூறியவர் கோபமாக வெளியேறிவிட்டார். விக்னேஷ், இவர் ஏமா இப்படி இருக்காரு? பரமேஸ்வரி, கல்யாணமான நாளிலிருந்து நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன்டா, இந்த மனுஷனையெல்லாம் திருத்தவே முடியாது. இவரும் இவர் தங்கச்சியும் சேர்ந்து நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பத்தையே சீரழிச்சிட்டாங்க. இப்போ அம்மா மாதிரியே பொண்ணும் அடுத்தவங்க குடும்பத்தை சீரழிக்க கிளம்பிட்டா. இவங்க அடுக்கடுக்கா செய்யற பாவத்துக்கு எல்லாம் நம்ம கடவுள்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கறது தவிர வேற வழி இல்லடா. இதுங்க எல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாத ஜென்மம், பட்டுதான் திருந்தும். கடைசியில் இந்த ஆளு செய்யற பாவம் எல்லாம் எங்க உன் தலையில் விடிஞ்சிருமோ என்றுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றார் கண்ணீருடன். ஸ்ரீக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விக்ரமின் வீடு தன் வீடு என்ற எண்ணம் தன்னை அறியாமலே வந்துவிட்டது. காலையில் எழுந்து வேலைக்கு செல்வதற்கு முன்னதாக சிறு சிறு வீட்டு வேலைகளை செய்து வைத்து விட்டே செல்வாள். என்னதான் வேலையாட்கள் வீட்டு வேலை செய்ய இருந்தாலும் கூட வீட்டில் உள்ளவர்களுக்கு காஃபி போடுவது, பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்வது, வாசலில் கோலம் இடுவது போன்ற சில வேலைகளை எல்லாம் ஸ்ரீ தான் செய்வாள். அன்றும் அதேபோல் தன் அன்றாட வேலைகளை செய்துவிட்டு கிளம்புகையில், விக்ரம், நான் கீழே வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா என்று விட்டு தன் கார் சாவியுடன் கீழே சென்று விட்டான். அவனை பின்தொடர்ந்த ஸ்ரீயும் காரில் ஏறிக்கொள்ள இருவரும் அலுவலகத்தை நோக்கி புறப்பட்டனர். செல்லும் வழி முழுவதும் விக்ரம் அமைதியாகவே வந்து கொண்டிருந்தான். இருவருக்கும் இடையே எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. அவ்வப்பொழுது இவளின் முகத்தை கண்ணாடியினோடு பார்த்தபடியே விக்ரம் வண்டி ஓட்டிக் கொண்டிருந்தான். கார் அலுவலகத்தை அடைந்ததும் ஸ்ரீ முன்னே இறங்க விக்ரம் மறுபுறம் இறங்கி அவளை நோக்கி வருகையில் சட்டென்று இவர்கள் இருவருக்கும் இடையே முகமூடியை போட்டபடி ஒருவன் குறுக்கே புகுந்து கத்தியால் ஸ்ரீயின் வயிற்றில் குத்த முற்பட்டான். சற்று நேரத்தில் இங்கு என்ன நடக்கிறது என்று ஸ்ரீக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஸ்ரீ சுதாரிப்பதற்கு முன்னதாகவே சுதாரித்த விக்ரம் ஸ்ரீயை அங்கிருந்து தள்ளியபடி புயல் வேகத்தில் கத்தி வைத்திருந்த அவனின் கையை பிடித்து முறுக்கி அவனின் முதுகுக்கு பின்னே கொண்டு வந்தான். மேலும் அவனை அடி புரட்டி எடுத்து விட்டான். கத்தியால் குத்த வந்தவன் வலி பொறுக்க முடியாமல் அங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று விக்ரம் அசந்த நேரத்தில் அவனை கீழே தள்ளிவிட்டு ஓடிவிட்டான். விக்ரம் ஸ்ரீயை தள்ளிய வேகத்தில் அவள் கீழே விழுந்து அவளின் கையில் சிராய்ப்பு ஏற்பட்டுவிட அவன் ஓடிய பிறகுதான் விக்ரம் அதை கவனித்தான். அவசரமாக ஸ்ரீயின் அருகில் சென்றவன் அவளின் கையை சரிபார்த்தபடி, are you okay என்று அவளிடம் வினவியபடி நிமிர்ந்து பார்க்க விக்ரமிற்கு உலகமே ஸ்தம்பித்து விட்டது. ஆம், அதே கண்கள். இத்தனை வருடங்களாக தினம்தோறும் என்னை கனவில் வந்து வதைத்த அதே கண்கள். வெறும் கண்ணை மட்டுமே பார்த்து யாரிடம் தன் மனதை பறிகொடுத்து இத்தனை வருடங்களாக அவளை தேடி அலைந்து கொண்டிருந்தேனோ அதே கண்கள் இதோ இவ்வளவு அருகாமையில். வெறும் மைவிழி தீட்டிய விழியால் இத்தனை வருடங்கள் தன்னை கட்டி போட்டிருந்த கண்களை இன்று கண்டுவிட்டான். மனிதனின் உடலில் எத்தனையோ உறுப்புகள் உள்ளது. அதைப்போல் கண்களும் ஒரு சாதாரண உறுப்புதான். அப்படிப்பட்ட கண்களால் மற்றவரை தன் நிலை மறந்து தன்னை நோக்கி ஈர்க்க முடியுமா? இதோ முடிகிறதே. அந்த கண்களை பார்த்த நொடி முதல் தன்னை சுற்றி நடக்கும் அனைத்தையும் மறந்து அந்த இமைகளுடன் காதல் மொழி பேசிக் கொண்டிருக்கிறானே இந்த காதலன். அலுவலகத்தின் வாசலிலேயே இந்த சம்பவம் நடந்திருப்பதால் சிசிடிவியின் மூலம் இதனை கண்ட அஸ்வின் இவர்களை நோக்கி விரைந்தான். தங்களை சுற்றி கூட்டம் கூடியிருப்பதை கூட உணராத விக்ரம் அவளின் கண்கள் வாயிலாக அவளின் இதயத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். விக்ரம் கீழே தள்ளிவிட்டதும் அவள் நிலை தடுமாறி கீழே விழுந்த வேகத்தில் அவள் அணிந்திருந்த கண்ணாடி எங்கோ பறந்து விழுந்து விட்டது. அடிபட்டதில் ஸ்ரீயும் அதை கவனிக்க தவறிவிட்டாள். விக்ரம் அவளை தூக்கச் சென்றவன் அவளின் கண்களுக்குள் கட்டுண்டு போனான். ஸ்ரீ ஆ என்று முணங்கியபடி விக்ரமை பார்த்தவள், என்ன இவர் இப்படி ஸ்டாச்சு மாதிரி உட்கார்ந்திருக்காரு? எனக்கு கையில் அடிபட்ட மாதிரி இவருக்கு தலையில் ஏதாவது அடிபட்டுடுச்சோ, அதனால் இப்படி ஆகிவிட்டாரா என்று எண்ணியபடி, சார் இங்க பாருங்க சார் என்று விக்ரமின் முகத்தின் முன்பு தன் கையை ஆட்டி அழைத்தாள். ஆனால் விக்ரமிடம் இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் இல்லை. ஸ்ரீ, ஐயோ போச்சு, என்ன இவர் இப்படியே உட்கார்ந்திருக்கார், என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று பதட்டமாக அதற்குள் அங்கு வந்து சேர்ந்த அஸ்வின், ஸ்ரீ என்னாச்சு? ஸ்ரீ, யாரோ கத்தி எடுத்துக்கிட்டு வந்து என்னை குத்த வந்தாங்க, விக்ரம் சார் தான் காப்பாத்தினார், ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல. சார் எதுவுமே பேச மாட்டேங்கிறார், இப்படியே இதே பொசிஷன்லயே உட்கார்ந்திருக்கார். தலையில் ஏதாவது அடிபட்டுடுச்சா என்னன்னு தெரியல சார், சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு போகலாம் என்றாள் பதட்டமாக. அஸ்வின் விக்ரமின் தோளில் கையை வைத்து அவனை குலுக்கியவாறு, விக்ரம் விக்ரம் இங்க பாரு, என்ன பாருடா விக்ரம். அஸ்வினின் குலுக்கலில் தன்னிலை அடைந்த விக்ரம், என்ன என்னடா? அஸ்வின், என்னடாச்சு உனக்கு? ஏதாவது அடிபட்டுடுச்சா? எவ்வளவு நேரமா நாங்க உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு காதுலேயே வாங்காமல் உட்கார்ந்துருக்க. விக்ரம், எனக்கு ஒண்ணும் இல்ல என்றவன் ஸ்ரீயை பார்த்து, டாக்டர் கிட்ட போகலாமா? ஸ்ரீ, இல்ல சார், சின்ன ஸ்கிராச்சஸ் தான், மருந்து போட்டா சரியாகிடும், நான் பாத்துக்கிறேன். அஸ்வின், யாருடா அவங்க, எதுக்காக கத்தியோட வந்தாங்க? விக்ரம், தெரியலடா, நேத்து அம்மா என்கிட்ட ஸ்ரீயை இனிமே ஆஃபீஸ்க்கு நீயே கூப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்க, இதனால தான் அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. யாருன்னு தெரியல, திடீர்னு கத்தியோட வந்து ஸ்ரீயை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Thank God அவளுக்கு எதுவும் ஆகல.
ஸ்ரீ, என்னை எதுக்காக சார் அட்டாக் பண்ண போறாங்க? யாருன்னு எனக்கு எதுவும் புரியலையே. விக்ரம், அம்மா சொன்னாங்கல்ல, பிஸ்னஸ்ல யாராவது எனிமிஸா இருப்பாங்க. இதெல்லாம் நினைச்சு நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. இனிமே தனியா எங்கேயும் போக வேண்டாம். எங்கேயாவது போகணும்னா என்கிட்ட சொல்லு. சரி என்றவள் அலுவலகத்தினுள் நுழையும் பொழுது கண்ணாடியை காணுமே என்று திரும்பி பார்க்க கீழே கிடந்தது. அதையும் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். அஸ்வின், எதுக்கும் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் விக்ரம். ஆஃபீஸ் வரைக்கும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா இதை அப்படியே விட முடியாது. சிசிடிவியில் செக் பண்ணி பார்ப்போம். உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா யார் வந்திருப்பாங்கன்னு? விக்ரமிற்கு அஸ்வின் கூறிய எதுவுமே அவன் காதில் கேட்கவில்லை. செல்லும் ஸ்ரீயையே பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அஸ்வின், விக்ரம், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்க. விக்ரம், ஆ என்ன சொன்ன? அஸ்வின், என்னடா என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு டிஸ்டர்ப்டா இருக்க? ஸ்ரீக்கு மட்டும் தானே அடிபட்டுச்சு, இல்ல உனக்கும் ஏதாவது அடிபட்டு இருக்கா? விக்ரம், நோ நத்திங், நான் ரூமுக்கு போறேன் என்று தட்டு தடுமாறி கூறியவன் அவனது அலுவலக அறைக்கு சென்று விட்டான். அவனால் அங்கு நிற்கவே முடியவில்லை. ஏதோ மூச்சு முட்டுவது போல் இருந்தது. தனிமையை நாடி அறைக்கு சென்று விட்டான். அறையினுள் நுழைந்த பிறகுதான் அவனுக்கு சீரான மூச்சுக்காற்றே வந்தது. தேடல் தொடரும். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. அவனுக்கே இப்படி ஒரு விக்ரமை எதிர்கொள்வது இதுவே முதல் முறை. இத்தனை ஆண்டுகளாக எங்கெங்கோ தேடி அலைந்து திரியும் பொழுது கூட இவ்வளவு பதட்டமாக அவன் உணர்ந்ததில்லை. இன்று அவளை கண்டு கொண்ட நொடி முதல் இன்னமும் அவனின் இதய துடிப்பு மத்தளம் கொட்டி கொண்டுதான் இருக்கிறது. சற்று நேரத்தில் அனைத்தும் ஏதோ கனவு போல் நடந்து முடிந்து விட்டது. விக்ரம், அப்போ இத்தனை வருஷமா நான் தேடிக்கிட்டு இருந்த பொண்ணு ஸ்ரீயா? அப்போ நான் அவளை தான் தேடுறேன்னு அவளுக்கும் தெரிஞ்சிருக்குமோ? தெரிஞ்சுக்கிட்டே ஏன் இத்தனை நாளா என்கிட்ட சொல்லாமல் மறைச்சா என்ற பல்வேறு கேள்விகள் விக்ரமினுள் எழுந்தது. அவளை அழைத்து இதை பற்றி கேட்டுவிடலாம். ஆனால் கேட்க விக்ரம் முற்படவில்லை. என்னதான் அவள் தெரியக்கூடாது என்று மறைத்திருந்தாலும் இப்பொழுதுதான் அனைத்து உண்மையும் தனக்கு தெரிந்துவிட்டதே. இனி கேட்டு என்ன பயன்? எந்த காரணத்திற்காக அவள் மறைத்திருந்தாலும் சரி, என் உண்மை காதல் அவளை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டது. இந்த உணர்வை எப்படி யாரிடம் வெளிக்காட்டுவது என்று விக்ரமிற்கு தெரியவில்லை. ஒரு புறம் பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது ஸ்ரீயை கண்டு கொண்டதில், மறுபுறம் பெரும் நிம்மதியாக இருந்தது. அஞ்சலியை திருமணம் செய்திருந்தால் என்ன ஆவது? அஞ்சலிக்காக ஸ்ரீயை திருமணம் செய்ய போய் கடைசியில் அவளே தன் காதலியாக இருப்பாள் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எங்கே தன்னால் ஸ்ரீயின் வாழ்க்கைக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துவிடுமோ என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே இப்படி அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிட்டது. இதில் என் அம்மாவிற்கும் ஸ்ரீயை பிடித்துவிட்டது. இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று எண்ணும் பொழுதே ஏதோ இத்தனை நாட்களாக மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருந்த அழுத்தம் குறைந்தது போன்ற உணர்வு பெரும் நிம்மதியாக இருந்தது. ஆனால் எப்படி ஸ்ரீயை எதிர்கொள்வது என்ற எண்ணம் விக்ரமின் மூளைக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. விக்ரம், பேசாம அவளை கூப்பிட்டு நேரடியா சொல்லிடலாமா?
நோ, இவ்வளவு நாளா உண்மை தெரிஞ்சிருந்தும் அவ என்கிட்ட சொன்னாளா? நான் மட்டும் எதுக்காக அவகிட்ட சொல்லணும்? ஆனா அவகிட்ட சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஒருவேளை அவளுக்கு என் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, அதனால் தான் உண்மை தெரிஞ்சிருந்தும் அவள் தான் அந்த பொண்ணு என்று என்கிட்ட சொல்லாமல் மறைச்சாலோ? ஓ காட், அப்படி மட்டும் இருந்தா அவ்வளவுதான். இத்தனை வருஷமா அவளை தேடி அலைஞ்சதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும் என்று ஒரு மனம் கேள்வி எழுப்ப, மற்றொரு மனமோ, நீ ஏண்டா பயப்படுற? அவ ஒன்னும் இப்போ யாரோ கிடையாது, உன்னோட வைஃப். கெட்டதுலையும் ஒரு நல்லது என்ற மாதிரி அவ யார் என்ற உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே நீ அவளை மேரேஜ் பண்ணிக்கிட்ட. உனக்கு அவகிட்ட எல்லா ரைட்ஸும் இருக்கு. நீ டைவர்ஸ் பண்ணாதான் அவ உன்னை விட்டு போக முடியும் என்று விக்ரமிற்கு தைரியம் கொடுத்தது. மேபி உங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல இருந்தே ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாததினால் அவளுக்கு உன் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வராமல் இருந்திருக்கலாம். சோ what, இனிமே அவகிட்ட நல்லபடியா நடந்துக்கோ, அவளையும் உன்னை லவ் பண்ணவை, ப்ராப்ளம் சரியாகிட போகுது என்று மேலும் அறிவுரையை வேறு கூறியது. விக்ரம், ஆமா இப்படி கூட பண்ணலாமே, ஒருவேளை அவளுக்கு என்ன பிடிக்காமல் இருந்திருந்தால் கூட இனிமே பிடிக்க வச்சிடலாம். எனக்கு அவ மேல் லவ் வந்த மாதிரி அவளுக்கும் என் மேல் லவ் வந்துடுச்சுன்னா அவ ஏன் என்னை விட்டு போக போறா? சோ இனிமே எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணணும் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே அவனின் அறை கதவு தட்டப்பட்டது. விக்ரம் தன் இருக்கையில் அமர்ந்தபடி தொண்டையை செருமிக் கொண்டு எஸ் கமின் என்று குரல் கொடுக்க ரியா தன் கையில் ஒரு நோட் பேடோடு உள்ளே நுழைந்தாள். ரியா, சார் இன்னைக்கு உங்க ஷெடியூல் எல்லாம் உங்களுக்கு மெயில் பண்ணியிருக்கேன் என்று கூறிக்கொண்டிருக்க, ஆனால் விக்ரமிற்கோ தன் முழு கவனமும் கண்ணாடி சுவரின் வாயிலாக வெளியே தெரியும் ஸ்ரீயிடம்தான் இருந்தது. விக்ரம் மனதிற்குள், நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம், அவ மேரேஜ் ஆன விஷயத்த வெளியில் சொல்லணும்னு தான் நினைச்சா, நாம தான் யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஒருவேளை மேரேஜ் ஆனது வெளியில் தெரிஞ்சிருந்தா அவளால் என்னை விட்டு போகாமல் இருந்திருக்க முடியும். இப்போ அதையும் நானே கெடுத்துட்டேன் என்று எண்ணியபடி ஸ்ரீயை பார்த்து கொண்டிருந்தான். ரியா, சார் சார் என்று பல முறை அழைத்தும் விக்ரமின் பார்வை ஸ்ரீயிடமே வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அதை கவனித்த ரியா வேகமாக சார் என்று கத்த அந்த நேரம் பார்த்து சரியாக அஸ்வின் விக்ரமின் அறைக்குள் நுழைந்தான். அஸ்வின், என்ன ரியா, நீங்க கத்துற கத்து வெளியில் வரைக்கும் கேக்குது, என்னாச்சு உங்க சாருக்கு, காது கேட்காமல் போயிடுச்சா என்று விக்ரமை கிண்டல் அடித்தபடியே அறையினுள் நுழைந்தான். அதில் சுதாரித்த விக்ரம் இவர்களின் புறம் தன் கவனத்தை திசை திருப்ப, என்ன சொல்லிக்கிட்டு இருந்த ரியா? ரியா விக்ரமை யோசனையோடு பார்த்தபடி, அதான் சார் உங்க ஷெட்யூல் எல்லாம் மெயில் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். விக்ரம், ஓ நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. சரி என்று ரியா கிளம்ப அஸ்வினும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். இது எதுவுமே விக்ரமின் மூளைக்கு எட்டவில்லை. அவன்தான் முற்றிலுமாக ஸ்ரீயின் வசம் சென்று விட்டானே. இத்தனை நாட்கள் எப்படி அவளை தன்னிடமிருந்து விலக்குவது என்று எண்ணிய மனம் இப்பொழுது எப்படி அவளை தன் அருகில் வைத்துக் கொள்வது என்று சிந்திக்கிறது. அஸ்வின், என்ன ரியா ரொம்ப பலமா யோசிச்சுக்கிட்டு வர? ரியா, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் என்னவோ நடக்குது அஸ்வின். அஸ்வின், யார சொல்ற? ரியா, விக்ரம் சாரையும் ஸ்ரீயையும் பத்தி தான் சொல்றேன். அஸ்வின் அவளை புரியாமல் பார்த்தபடி, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்களுக்குள்ள என்ன நடக்க போகுது?
ரியா, அதான் எனக்கும் தெரியல, ஆனா என்னமோ நடக்குது. அங்க பாரு ஸ்ரீய ரொம்ப ஹாப்பியா உட்கார்ந்துருக்கா. எப்பவுமே ஒரு டென்ஷனோட இருப்பா. ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு ரொம்ப பிரைட்டா இருக்கா. விக்ரம் சார் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்காரு. நான் போய் அவர்கிட்ட பேசுறது கூட அவர் காதில் விழல. வேற எதையோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கார். அஸ்வின், இவ்வளவு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு நீ ஸ்ட்ரெயிட்டா ஸ்ரீ கிட்டேயே கேட்டால் என்ன என்று தெரிய போகுது. ரியா தயக்கத்துடன், அவ ஏதாவது தப்பா நினைச்சுக்கிட்டானா? அஸ்வின், அப்படிப்பட்ட டைப் ஸ்ரீ கிடையாது. ஸ்ரீ ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். நீ தான் அவங்க கூட மிங்கிள் ஆக மாட்டேங்கிற. ரொம்ப யோசிக்காத. இருக்கிற கொஞ்சம் மூளையும் அப்புறம் வேலை செய்யாமல் போகிட போகுது. அப்புறம் நான் தான் லைஃப் லாங் கஷ்டப்படணும் என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே விக்ரம் அஸ்வினை அழைத்து இருந்தான். ரியா அஸ்வினை முறைத்து பார்க்க, அஸ்வின், விக்ரம் தான் கால் பண்றான், நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்றபடி அங்கிருந்து நழுவி விட்டான். ரியா மனதிற்குள், எப்படிதான் விக்ரம் சாருக்கு தெரியுமோ தெரியல, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் கரெக்டா இவருக்கு ஹெல்ப் பண்ணுறார் என்றபடி ஸ்ரீயை நோக்கி நடந்தாள். ஸ்ரீ ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்தபடி லேப்டாப்பில் கேம் விளையாடி கொண்டிருந்தாள். அவளின் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்த ரியா, என்ன ஸ்ரீ, ரொம்ப முக்கியமான வேலை பார்க்கறீங்க போல இருக்கு என்று கிண்டலாக கேட்க, ஸ்ரீ ஹிஹி என்று சிரித்தபடி தன் லேப்டாப்பை மூடினாள். நான் என்ன பண்றது ரியா, உங்க சார் தான் எனக்கு என்ன வேலைன்னு சொல்ல மாட்டேங்கிறார். ரியா, இந்த கம்பெனியுடைய முதலாளியே நீங்க தான், அதனால் தான் சார் உங்களை வேலை வாங்க மாட்டேங்கிறாரோ என்னவோ என்று மீண்டும் கிண்டல் செய்தாள். ஸ்ரீ, ஏன் ரியா நீங்க வேற, எங்களுடைய மேரேஜ் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சும் நீங்களே என்னை இப்படி கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா? ரியா, சேச்சே சும்மா சொன்னேன் ஸ்ரீ, எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஸ்ரீ, அதெல்லாம் நான் எதுவும் நினைக்கல விடுங்க. ரியா, என்ன இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கிற மாதிரி இருக்கு? ஸ்ரீ, ஆமா, உங்களுக்கு இந்த கதைங்க மேஜிக் ஸ்டோரிஸ் இதெல்லாம் பிடிக்குமா? ரியா, அதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நடக்கவா போகுது, சும்மா கதைகளில் படிக்கிறதோட சரி. ஸ்ரீ, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, இப்போ நிஜமாவே அப்படி ஒரு மேஜிக் நடந்துகிட்டு இருக்கு என்றால் தன் கண்களை சுருக்கி. ரியா ஆச்சரியமாக, என்ன ஸ்ரீ சொல்றீங்க, மேஜிக்கா? என்ன மேஜிக்? ஸ்ரீ தன் கண்ணாடியை கழட்டியபடி, இதுதான் மேஜிக் பண்ணுது என்று அதை தன் கையில் வைத்து சுழற்றினாள். ரியா குழப்பமாக கண்ணாடியையும் ஸ்ரீயையும் மாற்றி மாற்றி பார்த்தவள், நீ என்ன சொல்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, இது என்ன மேஜிக் பண்ணுது? ஸ்ரீ மெதுவான குரலில், நான் சொல்வதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நான் இந்த கண்ணாடியை போட்டதிலிருந்து விக்ரம் சார் என்னை திட்டுறதே இல்ல. ரியா, வாட், இதெல்லாம் ஒரு விஷயமா? ஸ்ரீ, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் டெய்லி எவ்வளவு திட்டு வாங்குறேன் தெரியுமா? நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த கண்ணாடியை நான் போட்டதுக்கு அப்புறம் விக்ரம் சார் என்னை திட்டவே மாட்டேங்கிறார். இந்த கண்ணாடிக்கு ஏதோ பவர் இருக்கு. ரியா அந்த கண்ணாடியை புரியாமல் பார்த்தாள். ஸ்ரீ, உங்களுக்கு நான் சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் இப்போ பாருங்க என்று வீரமாக கூறியவள் நேராக விக்ரமின் அறைக்கு விரைந்தாள். ரியா, என்ன இவ என்ன பண்ணுறான்னு ஒன்னும் புரியலையே என்று செல்பவளை குழப்பமாக பார்த்தாள். தேடல் தொடரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.